இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, வீட்டில் மயில் தோகை வைக்கலாமா, என்னென்ன விளைவுகள் ஏற்படும், இவற்றை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு தான் இப்போ பார்க்க போகிறோம். மயில் முருகப்பெருமானின் வாகனமாகவும் மயில் இறகு கிருஷ்ண பகவானுக்கு மிக தொடர்புடைய ஒன்றாகவும் பார்க்கப்பட்டு வருகின்றது. மயில் நமது நாட்டின் தேசிய பறவையாகவும் உள்ளது. உலகின் மிக அழகான இறகுகளில் மயில் இறகும் ஒன்று. ஒரு சிலருக்கு சிறு வயதில் மயில் இறகை புத்தகத்தின் நடுவில் வைத்து குட்டி போடும் என தினந்தோறும் திறந்து பார்த்த அனுபவங்களும் இருக்கும். மயில் இறகால் செய்யப்பட்ட விசிறி மூலம் அந்த காலத்தில் மன்னருக்கு விசிறி விடுவார்கள். காயங்கள் ஏற்பட்டால் மயில் இறகு வைத்து மருந்து போடுவதும் வழக்கத்தில் இருந்தது. இந்து சமயத்தில் மட்டுமல்லாமல் இஸ்லாமியத்திலும் மயில் இறகு பயன்படுத்துவார்கள். பஞ்ச பட்சங்களின் வரிசையில் மயில் முக்கியத்துவம் வாய்ந்த பறவையாக பார்க்கப்படுகின்றது. வீட்டில் மயில் தோகை வைக்கலாமா? மயில் தோகை நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. மயில் தோகை பார்த்தால் நமக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், மன நிம்மதி கிடைக்கும். வீட்டில் மயில் தோகை வைத்தால் நமக்கு நேர்மறையான ஆற்றல் கிடைக்கும். கோவில் திருவிழாக்களில் காவடி, கரகம் போன்றவை எடுக்கும் போது அதில் மயில் தோகை பயன்படுத்தி இருப்பார்கள். இதற்கு காரணம், மயில் தோகை பயன்படுத்தி செய்யப்பட்ட காவடி போன்றவற்றை பார்க்கும் மக்களுக்கு நேர்மறையான சக்தி ஏற்படும். எண்ணங்களில் எந்த ஒரு கெட்ட சிந்தனையும் தோன்றாது என்பது நம்பிக்கை. தமிழர்களின் நாட்டுப்புற நடனங்களில் மயிலாட்டம் ஒன்றாகும். மயில் தோகையை வீட்டின் வாசற்படியில் வைக்கலாம். வெளியிலிருந்து வீட்டிற்குள் வரும் நபர்கள் இதை பார்த்தால் எதிர்மறை சிந்தனை அனைத்தும் விலகி ஒரு புத்துணர்வு பெறுவார்கள். மனநிலை சரியாக வைத்துக் கொள்வதற்கு முக்கிய பங்கு வகிப்பது செரோட்டோனின் என்னும் ஹார்மோன். இந்த ஹார்மோன் நம் உடம்பில் சரியாக சுரக்கவில்லை என்றால் மனசோர்வு, ஒற்றை தலைவலி, பசியின்மை, வெறுப்பாக உணர்வது போன்றவை ஏற்படும். மயில் தோகையை பார்க்கும்போது இந்த செரோட்டோனின் ஹார்மோன் அளவு உயர்வதாக கூறப்படுகின்றது. மயில் தோகை லட்சுமியின் முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. மயில் தோகை ஒன்றை எடுத்து பணம் வைக்கும் பெட்டி அல்லது பர்சில் வைத்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. மயில் தோகை வீட்டில் வைத்திருந்தால் பல்லி போன்ற பூச்சிகள் வீட்டிற்குள் வராது. டியூ யூடியூப் லைட் அப்புறம் ஜன்னல், கதவு போன்றவற்றிலும் இவற்றை பயன்படுத்தலாம். பூஜை அறையில் முருகன் படத்திற்கு அருகில் மயில் தோகை வைக்கலாம். முக்கிய நாட்களில் தீபாதரணை காட்டும்போது ஓம் சோம் சோமாய நமக என்ற மந்திரத்தை கூறியும் வழிபடலாம். மயில் தோகை நேர்மறை ஆற்றலை கொடுக்கும் என்பதால் தாராளமாக வீட்டில் வைக்கலாம். இதனால் எந்த எதிர்மறையான விளைவும் ஏற்படாது. இன்றைய தகவல் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.